பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு பி தொகுதி தனிமங்கள் ஒன்று. இந்த வீடியோவிலே பதினான்காவது தொகுதி தனிமம் சிலிக்கானின் சேர்மமான சிலிக்கான் டெட்ரா குளோரைடு பற்றி தெரிந்து கொள்வோமா? சிலிக்கான் டெட்ரா குளோரைடு தயாரித்தல். முதலாவது கேள்வி, சிலிக்கான் டெட்ரா குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? பீங்கான் குழாயில் உள்ள S I O two silica மற்றும் கல்கரி கலவையின் மீது உலர் குளோரின் வாயுவை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தைந்து கெல்வின் வெப்பநிலைக்கு செலுத்தி சூடுபடுத்தும் பொழுது சிலிக்கான் டெட்ரா குளோரைடு கிடைக்கிறது. இதன் வாய்பாடு S I C L four. உடன் கார்பன் மோனாக்சைடு வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சிலிக்கான் டெட்ரா குளோரைடில் நான்கு குளோரின்கள் உள்ளன. எனவே குளோரின் வாயு முன்பு இரண்டு, இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு. சிலிக்காவில் இரண்டு ஆக்சிஜன் உள்ளது. எனவே கார்பன் மோனாக்சைடு முன்பு இரண்டு, இரண்டு கார்பன், எனவே கல்கரி முன்பு இரண்டு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக சிலிக்காவை கல்கரி மற்றும் குளோரினுடன் சேர்த்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தும் பொழுது சிலிக்கான் டெட்ரா குளோரைடு உருவாகிறது. கேள்வி எண் இரண்டு, தொழில் முறையில் சிலிக்கான் டெட்ரா குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? S I O two silica இது ஹைட்ரஜன் குளோரைடு வாயுவுடன் அறுநூறு கெல்வின் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தும் பொழுது சிலிக்கான் டெட்ரா குளோரைடு கிடைக்கிறது. இதன் வாய்பாடு S I C L four. உடன் நீர் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சிலிக்காவில் இரண்டு ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு இரண்டு. ஆக நான்கு ஹைட்ரஜன்கள், ஹைட்ரஜன் குளோரைடு முன்பு நான்கு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக சிலிக்காவை ஹைட்ரஜன் குளோரைடு வாயுவுடன் வினைப்படுத்தும் பொழுது சிலிக்கான் டெட்ரா குளோரைடு கிடைக்கிறது. சிலிக்கான் டெட்ரா குளோரைடின் வேதிப்பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். ஒன்று, சிலிக்கான் டெட்ரா குளோரைடு ஈரக்காற்றுடனான வினையை எழுதுக. சிலிக்கான் டெட்ரா குளோரைடு S I C L four இது ஈரக்காற்றில் உள்ள நீர் மூலக்கூறுகளால் நீரார் பகுப்படைந்து சிலிக்காவை தருகிறது. இதன் வாய்பாடு S I O two. துணை விளைபொருளாக H C L அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கிடைக்கப்பெறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சிலிக்கான் டெட்ரா குளோரைடில் நான்கு குளோரின்கள் உள்ளன. எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திற்கு முன்பு நான்கு. இங்கு நான்கு ஹைட்ரஜன்கள் உள்ளது. எனவே நீருக்கு முன்பு இரண்டு. இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. சிலிக்கான் டெட்ரா குளோரைடு ஈரக்காற்றில் உள்ள நீர் மூலக்கூறுகளால் நீரார் பகுப்படைந்து சிலிக்காவையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் தருகிறது.
கேள்வி எண் இரண்டு, சிலிக்கான் டெட்ரா குளோரைடு ஈத்தைல் ஆல்கஹாலுடன் எவ்வாறு வினை புரிகிறது? S I C L four silicon tetrachloride இது C two H five O H என்ற வாய்பாடு கொண்ட ஈத்தைல் ஆல்கஹாலுடன் வினைபுரிகிறது. வினையை புரிந்து கொள்ள சிலிக்கான் டெட்ரா குளோரைடை இவ்வாறு அமைப்பு வடிவில் எழுதிக் கொள்வோம். இதனுடன் வினைபுரிகின்ற ஈத்தைல் ஆல்கஹாலை C two H five O H என அமைத்துக் கொள்வோம். ஈத்தைல் ஆல்கஹாலில் C two H five O தொகுதியானது ஒரு கருக்கவர் தொகுதி. கருக்கவர் தொகுதி என்பது எலக்ட்ரான் செறிவுள்ள தொகுதி. ஈத்தைல் ஆல்கஹாலில் உள்ள H plus அயனியும் சிலிக்கான் டெட்ரா குளோரைடில் உள்ள Cl minus அயனியும் வினை புரிந்து ஹைட்ரஜன் குளோரைடாக, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக நீக்கப்படுகிறது. Cl minus இருந்த இடத்தில் கருக்கவர் தொகுதியான C two H five O minus சிலிக்கானுடன் பிணைப்பை உருவாக்கிக் கொள்கிறது. அனைத்து குளோரின்களும் ஈத்தைல் ஆல்கஹாலில் உள்ள C two H five O minus தொகுதியால் பதிலீடு அடைகின்ற காரணத்தினால் உருவாகின்ற முதன்மை விளைபொருள் S I O C two H five four ice. துணை விளைபொருளாக கிடைப்பது ஹைட்ரஜன் குளோரைடு அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். சிலிக்கான் டெட்ரா குளோரைடில் நான்கு குளோரின்கள் உள்ளன. எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திற்கு முன்பு நான்கு. டெட்ரா ஈத்தாக்சி சிலேன் என்ற முதன்மை விளைபொருளில் நான்கு C two H five O தொகுதிகள் உள்ளன. எனவே ஈத்தைல் ஆல்கஹால் முன்பு நான்கு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. எனவே சிலிக்கான் டெட்ரா குளோரைடை ஈத்தைல் ஆல்கஹாலுடன் வினைப்படுத்த டெட்ரா ஈத்தாக்சி சிலேன் என்ற மிக முக்கியமான சேர்மம் கிடைக்கிறது. இத்தகைய சேர்மமானது சிலிசிக் எஸ்டர் எனவும் அறியப்படுகிறது. கேள்வி எண் மூன்று, சிலிக்கான் டெட்ரா குளோரைடு அமோனியாவுடன் எவ்வாறு வினை புரிகிறது? சிலிக்கான் டெட்ரா குளோரைடு S I C L four இது N H three என்ற வாய்பாடு கொண்ட அமோனியாவுடன் முன்னூத்தி முப்பது கெல்வின் மற்றும் ஈதர் வினைவேக மாற்றி முன்னிலையில் வினை புரிகிறது. வினை சூழலை புரிந்து கொள்ள இரண்டு மூலக்கூறு சிலிக்கான் டெட்ரா குளோரைடை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். ஆக இரண்டு மூலக்கூறு சிலிக்கான் டெட்ரா குளோரைடு ஒரு மூலக்கூறு அமோனியாவுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் சிலிக்கானுடன் காணப்படுகின்ற Cl minus ஆனது அமோனியாவுடன் காணப்படுகின்ற H plus அயனியுடன் இணைந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலமாக நீக்கப்படுகிறது. இதை போன்று மற்றொரு மூலக்கூறில் உள்ள Cl மைனஸும் அமோனியாவில் உள்ள H பிளஸும் இணைந்து H C L ஆக நீக்கப்படுகிறது. இந்த வினையில் இரண்டு மூலக்கூறு H C L துணை விளைபொருளாக கிடைக்கப்பெறுகின்றன. முதன்மை விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். C L three S I bond N H bond S I C L three. இச்சேர்மத்தின் பெயர் குளோரோசிலாக்சேன். ஆக சிலிக்கான் டெட்ரா குளோரைடை அமோனியாவுடன் வினைப்படுத்த குளோரோசிலாக்சேன் கிடைக்கிறது. கேள்வி எண் நான்கு. சிலிக்கான் டெட்ரா குளோரைடின் பயன்கள் யாவை? சிலிக்கான் குறைகடத்திகள் தயாரிப்பில் சிலிக்கான் டெட்ரா குளோரைடு பயன்படுகிறது. குறைகடத்திகள் என்பது மின்சாரத்தை பகுதியளவே கடத்தக்கூடியது. இத்தகைய சிலிக்கான் குறைகடத்திகள் கணினிகளில் பயன்படுகிறது என்பதை நாம் அறிவோம். இரண்டு. சிலிக்கா ஜெல் பீங்கான் பொருட்களை ஒட்ட வைக்க பயன்படும் சிலிசிக் எஸ்டர்கள் தொகுக்கும் வினைகளில் ஆரம்ப பொருளாக சிலிக்கான் டெட்ரா குளோரைடு பயன்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.